கும்பகோணம் அருகே திருநாகேஸ்வரத்தில் மக்களுடன் முதல்வர் திட்ட முகாம் நடைபெற்றது. அரசின் சேவைகள் பொதுமக்களை விரைவாகவும் எளிதாகவும் சென்று சேர்ந்திட மக்களுடன் முதல்வர் என்ற புதிய திட்டத்தை தமிழக முதல்வர் மு க ஸ்டாலின் நேற்று கோவையில் தொடங்கி வைத்தார். அதன் ஒரு பகுதியாக கும்பகோணம் அருகே திருவிடைமருதூர் தாலுகாவில் திருநாகேஸ்வரம் பேரூராட்சி சார்பில் எஸ் எஸ் பி மகாலில் பேரூராட்சி தலைவர் ஜோதி தாமரை செல்வன் தலைமையில் நடைபெற்றது. இதில் பேரூராட்சி துணைத் தலைவர் உதயா உப்பிலி, திருவிடைமருதூர் பேரூராட்சி தலைவர் புனிதா மயில்வாகனன், திருபுவனம் பேரூராட்சி தலைவர் குமுதவள்ளி கோவிந்தன், செயல் அலுவலர் பங்கையர் செல்வி, வட்டாட்சியர் வெங்கடேஸ்வரன், காவல் ஆய்வாளர் ராஜேஷ் மற்றும் பேரூராட்சி உறுப்பினர்கள், அரசு அலுவலர்கள் உள்ளிட்ட ஏராளமானோர் கலந்து கொண்டனர். இந்த முகாமில் திருநாகேஸ்வரம், சன்னாபுரம், அணைக்குடி சுற்றியுள்ள பகுதிகளில் இருந்து ஆயிரக்கணக்கான பொதுமக்கள் கலந்து கொண்டனர். இந்த முகாமில் மக்கள் அடிக்கடி அணுகும் துறைகளான வருவாய் மற்றும் பேரிடர் மேலாண்மை துறை, ஊரக வளர்ச்சித்துறை, நகராட்சி நிர்வாகத்துறை, ஆதிதிராவிடர் நலத்துறை, பிற்படுத்தப்பட்டோர், மிகவும் பிற்படுத்தப்பட்டோர் மற்றும் சிறுபான்மையினர் நலத்துறை, வீட்டுவசதி மற்றும் நகர்ப்புற வளர்ச்சித்துறை, தொழிலாளர் நலன் மற்றும் திறன் மேம்பாட்டுத்துறை, கூட்டுறவுத்துறை, சிறு குறு நடுத்தர தொழில்கள் துறை, மாற்றுத்திறனாளிகள் நலத்துறை, சமூக நலன் மற்றும் மகளிர் உரிமைத்துறை, எரிசக்தி துறை, மின்சாரத்துறை ஆகிய பதிமூன்று அரசு துறைகள் கலந்து கொண்டன. இதில் மகளிர் உரிமை தொகை, முதியோர் உதவித்தொகை, இலவச வீட்டுமனை பட்டா உள்ளிட்ட முன்னூறுக்கும் மேற்பட்ட மனுக்கள் பெறப்பட்டன. பத்து மனுக்களுக்கு உடனடி தீர்வு காணப்பட்டது.